வணக்கம். இன்றைய டாப் ஃபைவ் செய்திகளை பார்க்கலாம். தேனி மாவட்டம் போடி நகராட்சி தலைவராக திமுகவை சேர்ந்த ராஜராஜேஸ்வரி என்பவரின் கணவர் சங்கர் திமுக மாநில செயற்குழு உறுப்பினராகவும் போடி கவுன்சிலராகவும் உள்ளார். சங்கர் தன் மகன் லோகேஷுடன் இணைந்து ஏலக்காய் வியாபாரம் செய்கிறார். இவர்கள் பல கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்துள்ளதாக வந்த புகாரில் வருமான வரித்துறை, ஜிஎஸ்டி அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஐம்பது பேர் கொண்ட குழுவினர் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கார்களில் சங்கரன் வீடு மற்றும் கிடங்கிற்கு சென்று சோதனை செய்தனர். ஏலக்காய் மூட்டைகளை வெளி மாநிலங்களுக்கு அனுப்புவதில் முறைகேடு செய்து எழுபது கோடி ரூபாய்க்கு மேல் அவர்கள் வரி ஏய்ப்பு செய்துள்ளதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் கும்பாபிஷேகம் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பின் நேற்று கோலாகலமாக நடந்தது. பனிப்பொழிவிலும் ஏராளமான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் விழாவில் பங்கேற்றனர். காஞ்சிபுரத்தில் பிரசித்தி பெற்ற ஏகாம்பரநாதர் கோவிலில் கடைசியாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடந்தது. கோவிலில் பல்வேறு திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்ற பக்தர்களின் கோரிக்கைகளை அடுத்து திருப்பணிகள் சமீபத்தில் நிறைவு பெற்ற நிலையில் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பின் நேற்று காலை கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடந்தது. ரயில்வேயில் நாடு முழுவதும் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ரயில் ஓட்டுநர்களாக பணியாற்றி வருகின்றனர். காலி பணியிடங்கள் நிரப்பப்படாததால் ரயில் ஓட்டுநர்கள் தற்போது பனிரெண்டு மணி நேரத்திற்கும் மேலாக பணிபுரிய வேண்டிய நிலை உள்ளது. தொடர்ந்து இரவு பணி, கூடுதல் பணி சுமை போன்றவற்றால் ரயில் ஓட்டுநர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே எட்டு மணி நேரம் பணி என்பதை உறுதி செய்ய வேண்டும், தொடர் இரவு பணியை தவிர்க்க வேண்டும், கழிவறை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என ரயில் ஓட்டுநர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தமான எஸ் ஐ ஆர் பணிகளை கண்காணிக்க மத்திய அரசு அதிகாரிகளை பார்வையாளர்களாக தேர்தல் கமிஷன் நியமித்துள்ளது. இவர்கள் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடும் வரை மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளை கண்காணிப்பர். தேர்தல் கமிஷன் வழங்கியுள்ள அனைத்து வழிகாட்டுதல்களும் முறையாக செயல்படுத்தப்படுவதை மேற்பார்வையிடுவார்கள் எனவும், வாக்காளர் பட்டியலில் தகுதி வாய்ந்த யாரும் விடுபடக்கூடாது, தகுதியற்ற யாரும் சேர்க்கப்படக்கூடாது என்ற அடிப்படை கொள்கை பின்பற்றப்படுவதையும் உறுதி செய்வார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா சீனா இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் கிழக்கு லடாக்கின் கல்வான் பள்ளத்தாக்கில் நடந்த மோதலை தொடர்ந்து உறவில் விரிசல் ஏற்பட்டிருந்த நிலையில் இந்தியா சீனா இடையே மீண்டும் நல்லுறவு துளிர்க்க ஆரம்பித்திருக்கிறது. நம் நாட்டிலிருந்து சீனா செல்ல விரும்பும் இந்தியர்கள் இணையதளம் வாயிலாக விசாவுக்கு விண்ணப்பிக்கலாம் என டில்லியில் உள்ள அந்நாட்டு தூதரகம் தெரிவித்திருக்கிறது. இதற்காக வரும் இருபத்தி இரண்டாம் தேதி பிரத்யேக இணையதளம் திறக்கப்படும் எனவும் அறிவித்துள்ளது. இத்துடன் டாப் ஃபைவ் செய்திகள் நிறைவடைந்தன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஎன்சி டைம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.